ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கோசரம் ட்ரை பண்ணி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதனால் முதல் பெனிஃபிட் எனக்கு, அதுக்கப்புறம் அது எல்லாருக்கும் யூஸ் ஆகட்டும்னால அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இன்ஸ்டன்ட் இட்லி மாவு, அடை மாவு எல்லாம் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 2 இயர்ஸ் முன்னாடியே நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் எல்லாம் ஃபெயிலியர். அதனால் நான் அப்படியே அதை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ சில பேர் ஊற வச்சு பண்ணி பார்த்தேன் நான் யூடியூப்பில். சரி, அப்புறம் இப்போ நல்லா வெயில் அடிக்கிறதுனால நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நாளே வந்து இட்லி அரிசி, உளுந்து, வெந்தயம்லாம் சேர்த்து ஊற வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஊற வச்சுட்டு அதை அடுத்த நாள் காலையில் தட்டில் போட்டு ஊற வச்சேன். ஆனால் தட்டில் போட்டு ஊற வச்சு அது ரொம்ப காயாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் திரும்பவும் ஒரு நல்ல ரேஷன் புடவைய வந்து புது புடவைய துவைச்சி காய போட்டு அதை வந்து ஸ்கொயராக ஸ்டிச் பண்ணி அதை பரத்தி பாருங்கள், ஒத்தையில் போட்டு நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அதை அரைச்சி மாவாக பண்ணி ஸ்டோர் பண்ணி அந்த மாவை எடுத்து ஊற வச்சு நான் இட்லி ட்ரை பண்ணேன். சூப்பராக வந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை தான் நான் இப்போ உங்களுக்கு வீடியோவாக காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். நான் எல்லாம் ஊற வச்சது அளவு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து 4 டம்ளர் வந்து இட்லி அரிசி போட்டுக்கிட்டேன், 2 டம்ளர் ரேஷன் பச்சரிசி போட்டுக்கிட்டேன், 1 டம்ளர் உளுந்து, 2 ஸ்பூன் வெந்தயம். இதுதான் நான் போட்டு செஞ்ச மெஷர்மெண்ட்டு. தேவைப்படுறவங்க செஞ்சு பாருங்கள். ஆனால் இது ரொம்ப கொஞ்சம் வேலை இழுக்கிற வேலை தான். பட் ஆனால் உங்களுக்கு ரெகுலராக அரைச்சி பண்ணும்போது நிறைய டைம் இழுக்கும். ஒரு நாள் ஒரு தடவை அரைக்கும் போது 1 மணி நேரம் கண்டிப்பாக மினிமம் 1 ஹவர் ஆகும், மேக்ஸிமம் 2 ஹவர்ஸ் ஆகும் கழுவி வைக்கிறதுக்கெல்லாம். அதுக்கு பதிலாக உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு மந்த்லி ஒன்ஸோ 2 மந்த்ஸ் ஒன்ஸோ வந்து கொஞ்சம் நிறைய குவான்டமாக இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா அது உங்களுக்கு வேணுங்கிறப்போ கம்மியான இட்லியை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு வேளைக்கு நம்ம எடுத்துக்கலாம். கடையில் வாங்கினா 30 ரூபா 50 ரூபான்னு ஆகுது. ஒரு வேளை 2 வேளைக்கு மேக்ஸிமம் வருது, அதுக்கு மேலே வர மாட்டேங்குது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து எப்போ வேணுமோ அப்போதைக்கு மட்டும் செஞ்சுக்கலாம். ஏன்னா உளுந்து இட்லியும் அரிசி ஊற வச்சு அரைச்சிங்கன்னா அது வந்து நிறைய ஒன் வீக்குக்கு அரைக்கிற மாதிரி ஆகுது. அதுவே கண்டினியூஸாக ரெகுலர் ரொட்டேஷனாக வந்து இட்லி தோசையுமாவே இருக்குது. ஸோ அது ஹெல்த்துக்கும் நல்லதில்லை. அதனால் வந்து நம்ம வேணுங்கிறப்போ இது பண்ணுறதுக்கோசரம் தான் இதை மெயினாக நான் ட்ரை பண்ணேன். அதை தான் உங்களுக்கும் இப்போ வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இது பண்ணதில் ரொம்ப ரிசல்ட் நல்லா இருந்தது, நல்லா இட்லி வந்தது. அதனால தான் உங்களுக்கு இதோட மெஷர்மெண்ட்லேருந்து எல்லாம் எப்படி செய்கிறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இது பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு முன்னாடி நாளே வந்து நான் அரிசி அரிசியெல்லாம் எடுத்து ஊற வச்சுட்டேன். அரிசி உளுந்து ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து வடைக்கும் ஊற வச்சேன். நான் உங்களுக்கு அடை வீடியோ இன்னொரு தடவை போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இன்ஸ்டன்ட் இட்லி மாவு வீடியோ மட்டும் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நான் வந்து 3 நாள் ஆச்சு எனக்கு இது காயிருக்கு. ஆனால் 2 நாள் போதும். தட்டில் காய வைக்காதீங்க. இந்த மாதிரி நிறைய பண்ணும் போது ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும் போது மட்டும் இம்மிடியட்டாக கழுவி உணர்த்துறதுனா தட்டில் காய வைங்க. ஆனால் ஊற வச்சு நீங்கள் உணர்த்துறீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு காட்டன் கிளாத்தோ ஏதோ வச்சுக்கோங்க அதுக்குன்னு தனியாக. அந்த மாதிரி பண்ணும்போது சீக்கிரமாக காயுது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இப்போ நல்லா வெயில் அடிக்குது. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், நான் நல்லா அரிசியை வந்து 3 நாள் ஆச்சு இது எனக்கு காயிருக்கு. காஞ்சதுக்கப்புறம் நல்லா வந்து ஜலிச்சுக்கிட்டேன். ஏன்னா ஜலிக்காமல் சும்மா அரிசி அரைச்சிட்டு அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணி பண்ணிங்கன்னா இட்லி கண்டிப்பாக நல்லா வராது. இட்லி ஆகட்டும் தோசையாகட்டும் நல்லா வராது. ஆனால் வந்து நீங்கள் நிறைய தடவை இதை ஜலிக்கணும். ஜலிச்சு கடைசியாக வந்து ஒரு 4-5 ஸ்பூன் மிச்சம் இருக்கிற மாதிரி இருக்கும்போது பாருங்கள், நெரு நெருன்னு இருக்குது. இப்போது ஃபஸ்ட்டு தடவை அரைச்சிங்கன்னா ஒரு 4-5 தடவை அரைக்கணும். எங்கள் வீடு ஃபுல்லாக மாவாயிடுச்சு அன்றைக்கி, கிச்சன் ஃபுல்லாக. அந்த மாவு வந்து நல்லா பறக்குது. நம்ம ஃபேன்லாம் போடலினாலுமே சொல்கிறேன், ஃபேன் போட்டால் அவ்வளோதான். ஃபேன் போடாமல் தான் அரைப்போம் எல்லாருமே. ஃபேன் போடாமல் அரைக்கும் போது நல்லா எல்லா பக்கமும் இதாகுது, பறந்துடுது. நீங்கள் வந்து முடிஞ்சால் வீட்டில் செய்யுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லையா, நல்லா நிறைய கொஞ்சம் அரிசியெல்லாம் ஊற வச்சு நீங்கள் கொண்டு போய் மிஷினில் கொடுத்தும் அரைச்சி கொண்டு வச்சுக்கலாம் நைஸாக. பாருங்கள், இதை நான் அரைக்கிறத ஏன் வீடியோவாக போட்டிருக்கேன் மெதுவாக அப்படின்னா உங்களுக்கு அந்த பதத்தை எல்லாம் காமிக்கிறதுக்கோசரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நான் எவ்வளோ அரிசி போட்டு கடைசியில் வந்து இவ்வளோ தான் மிச்சம் ஆச்சு. இதையும் திரும்ப அரைச்சேன். கடைசியாக ஒரு 5-6 ஸ்பூன் இருக்கும்போது ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு மேலே மிக்சியில் அரைக்க முடியல, அதனால் அப்படியே விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், இதை வந்து நீங்கள் ஒன்றா அதிலே போட்டு மிக்ஸ் பண்ணவும் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதை நீங்கள் தனியாக வந்து அடைக்கெல்லாம் மாவு அரைப்பீங்களா, அந்த மாவோட தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதை மாதிரி நல்லா ஜலிச்சதுக்கப்புறம் இது வந்து சூடாக இருக்கும் நல்லா மாவு. அதனால் நல்லா பரத்தி விட்டு ஆற விடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு கெட்டு போயிடும் மாவு. இது பாருங்கள், சூடாக நீங்கள் எந்த மாவு மிஷினில் அரைச்சிட்டு வந்தாலும் சரி, நீங்கள் சூடாக வந்து அப்படியே வந்து டம்ப் பண்ணி வைக்கக்கூடாது, எந்த மாவுனாலும் சரி. பாருங்கள், உங்களுக்கு கையில் பார்த்தா தெரியாது. நம்ம வீட்டில் அரைக்கும் போது கண்டிப்பாக வந்து ரொம்ப நைஸாக வரவே வராது. நீங்கள் எந்த சின்ன ஜல்லடையில் போட்டாலும் ஓரளவுக்கு. ஆனால் வந்து இது இட்லி பதத்துக்கு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தோசைக்குமே நல்லாயிருக்கும். பட் இட்லிக்கு வந்து ரொம்ப அப்படியே நல்லா எப்படி சொல்கிறது, மல்லிகைப்பூ இட்லி மாதிரி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி வருது, நல்லா வருது. அதனால தான் உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணியிருக்கேன். பாருங்கள், வெந்தயமும் ஊற வச்சு அதை காய வச்சு நல்லா, அதுக்கப்புறம் அந்த பாருங்கள் உளுந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டாக இல்லாமல் அந்த வெந்தய கலர் வந்துருக்கு. ஏன்னா வெந்தயத்தோடு சேர்ந்து நம்ம ஊற வச்சனால அந்த கலர் மாறி இருக்குது. அதையும் நீங்கள் வந்து நல்லா பவுடர் பண்ணி வெந்தயமும் உளுந்தும் தனியாக ஒரு அரைச்சதை தனியாக ஒரு டப்பாவில் சேவ் பண்ணி வைங்க. அதே மாதிரி அரிசி மாவும் தனியாக சேவ் பண்ணி வைங்க. நான் அளவு சொல்லிவிட்டேன், இன்னொரு தடவை சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். 4 டம்ளர் டம்ளரோ நீங்கள் எந்த இதில் அளவு எடுக்கிறீங்களோ அதில் 4 வந்து நல்ல இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. கடையில் வாங்குகிற இட்லி அரிசி. 2 டம்ளர் வந்து ரேஷன் பச்சரிசி நான் எடுத்திருக்கேன். மொத்தம் 6. 6க்கு 1 வந்து உளுந்து எடுத்திருக்கேன். அதில் 2 ஸ்பூன் வெந்தயம். இதுதான் என்னோடய மெஷர்மெண்ட்டில் நான் பண்ணது, ட்ரை பண்ணது. நான் 2 3 ட்ரை பண்ணி நல்லா வந்தனால தான் இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் யூஸாக இருக்குமேங்கிறனால போடுறேன். எல்லோரும் வந்து இன்ஸ்டன்ட் மாவு அரைங்க அரைங்கன்னு சொல்லிடுறாங்க. அதோட டெக்னிக் வந்து யாரும் சரியாக சொல்கிறதில்ல. என்ன டெக்னிக்னா, நீங்கள் வந்து dry அரிசியில், அதாவது ஊற வைக்காமல் அரைச்சிங்கன்னா அது நல்லா வரதில்லைங்கிறது யாரும் சொல்லலை. நான் பார்த்த வரைக்கும் நிறைய வீடியோஸ் பார்த்தேன், யாரும் சொல்லலை. ஆனால் ஊற வச்சு அதை நல்லா காய வச்சு, அது இன்னொன்று என்னென்னா, அரிசி உளுந்தும் ரெண்டும் ஒட்டுக்கா அரைச்சி வைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அளவு வந்து நம்மளுக்கு வேறு வேறு வரும் நம்ம அதனால் அரிசியை தனியாக காய வச்சு அரைச்சி தனியாக ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணுங்க. வெந்தயமும் உளுந்தும் தனியாக ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணினதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கரண்டி, நான் இந்த கரண்டியில் தான் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். 6 கரண்டி அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு கரண்டி உளுத்த மாவு உளுந்து பவுடர் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நல்லா உப்பு போட்டு தண்ணி கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. ஓரளவுக்கு பாருங்கள். ஊற்றிட்டு நிறைய தண்ணி ஊற்றிங்கன்னா இட்லி வராது. ஓரளவுக்கு இது பண்ணி நீங்கள் கொஞ்சம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கலக்க. அது மாதிரி கலந்து நைட்டு வச்சேன் நான். பாருங்கள், காலையில் பாருங்கள், நாம் தண்ணி ஊற்றி உளுந்து அரைச்ச மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்தது, பொங்கி வந்திருந்தது. மெயினாக நீங்கள் ட்ரையாக வந்து இதே மெஷர்மெண்ட்டில் அரைச்சி வச்சு நான் ட்ரை பண்ணேன். அதில் வந்து பொங்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை, நல்லாவும் இல்லை. இட்லி கல்லு கல்லு மாதிரி இருந்தது, நல்லா இல்லை. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் மிஷினில் போய் நிறையா அரைச்சி வச்சுட்டு வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் இப்போ விட்டுட்டேன். அப்புறம் திரும்பவும் இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு இப்படி பண்ணேன். இது ரொம்ப நல்லா சக்ஸஸ் ஆச்சு. ஸோ இது வந்து பார்க்குற 4 பேருக்கும் யூஸாக இருக்கட்டும் அப்படிங்கிறக்கோசரம் நான் இதை உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். வியூஸ் ஒரு பக்கம் இருக்கணும், எல்லாருக்குமே மணி வேணுங்கிறதான். ஆனால் மணி மைண்டடாகவே 100% இருக்கக்கூடாது. நம்ம பார்க்குற வீடியோஸ்க்கு நம்மளுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லாக சொல்லணுங்கிறனால தான் என்னோடய வீடியோ வளவளன்னு இருந்தாலும் யார் பார்த்தாலும் புரிஞ்சிக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து நேர்மையாக மற்றவங்கள எதிர்பார்க்குறேன். ஸோ அதே நேர்மை நான் கண்டிப்பாக கொடுக்கணும், ஃபஸ்ட்டு நான் செய்யணும். ஸோ அதனால் ஹானஸ்ட் இருந்தால் எந்த பிஸ்னஸ் ஆகட்டும் எதுலேயும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். நாம் வந்து நம்ம 4 சோத்துக்குள்ளே தான் நாம் இருக்கோம்னு நினைப்போம். ஆனால் கடவுள் வந்து நம்ம எல்லாரையுமே பார்த்துட்ருக்காரு. நம்ம என்ன செய்கிறோமோ அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அந்த மாதிரி நான் நம்புறவ, அது மாதிரி நல்லாவும் நடக்குது, நான் நல்லாயிருக்கேன். ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ பார்த்து ஏதோ 4 பேர் வந்து ஒருத்தர்னாலும் அட்லீஸ்ட் ஓகே நல்லாயிருக்கு இந்த வீடியோ பார்த்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு அவங்க மனசார நினச்சாங்கன்னா அதுதான் என்னோடய சக்ஸஸ். ஸோ அதனால தான் வீடியோ நான் யோசிச்சு யோசிச்சு போடுறேன். ஸோ அந்த லாங் வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து நான் யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுனால யோசிச்சு தான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சது தான் போடுறேன், தெரியாதது எல்லாருக்கும் இருக்கும். அதேமாதிரி ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், நான் சரி பண்ணிக்கிறேன். ஏன்னா எல்லாருமே லேர்னர் தான், யாருமே இந்த உலகத்தில் பிறந்த உடனே எல்லாம் தெரிஞ்சுட்டு வரதில்லை. ஸோ எல்லோரும் லேர்னர் தான். நம்ம வந்து ஒவ்வொரு தப்பு பண்ண பண்ண தான் கற்றுக்க முடியும். நானும் நிறைய வீடியோஸ் பார்ப்பேன். நிறைய நல்ல யூடியூபர்ஸ் வந்து நிறைய பேர் நல்லா வீடியோஸ் போடுறாங்க. அந்த மாதிரி நானும் பார்க்குறேன். ஸோ என்னோடய வீடியோவும் ஒரு வந்து நல்லதாக இருக்கணுங்கிறனால தான் இதை யோசித்து நல்லபடியாக வந்திருக்கு. நீங்கள் எல்லோரும் யாராவது பார்க்குறீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம வெளியில் வாங்கினோன்னா அதுக்கு வந்து காசு அதிகம் மாவு. இது ரொம்ப நல்லா வந்திருக்கு, ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.